நம்மை கண்டு இந்தியா பயப்படவில்லை நம்முடைய தலைமுறையை கண்டு இந்தியா பயப்படவில்லை நம்முடைய முன்னோர்கள் வரலாற்றை கண்டு நம்முடைய மொழியை கண்டு இந்தியா பயப்படுகிறது இந்த இனத்தில் இந்த இனத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கண்காணி கட்சிகள் இருக்கலாம் செல்வாக்கு பெற்றிருக்கலாம் கண்காணிகள் இருந்து கொண்டு காட்டிக் கொடுக்கலாம் ஆனால் இந்த இனம் ஒரு பிரவாகனை ஈன்றெடுக்கும் உள்ளாற்றல் கொண்டது ஆமா இந்த இனம் ஒரு பிரபாகரனை ஒரு கிட்டுவை கிட்டுவைக்கூடிய உள்ளாற்றல் கொண்டது என்று இந்திய ஏகாதிபத்தியம் அச்சப்படுகிறது நம்முடைய இனம் உலகத்தில் மூத்த மொழிக்கு சொந்தமான இனம் ஆரியத்தையும் சமஸ்கிருதத்தையும் நீக்கி வைத்து வாழக்கூடிய ஒரு இனம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியர்களை விரட்டி விரட்டி அடித்த ஒரு மன்னன் என்று சங்க தமிழ் ஒருவனுக்கு மட்டம் கொடுக்கிறது ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று இந்திய ஏகாதிபத்தியத்தை இந்திய விஸ்தரிப்பு வாதத்தை விரிவாக்கத்தை எதிர்ப்பதற்கு தகுதியுள்ள ஒரு இனம் இந்திய துணை கண்டத்தில் தமிழ் இனம் கங்காணி அரசியலால் மழுங்கடிக்கப்பட்டு கிடக்கிறது இவர்கள் நீங்கள் காவேரி உரிமையை டெல்லிக்காரன் பறிக்கிறான் கர்நாடகம் பறிக்கிறான் திமுக சுற்றி பேச மாட்டார்கள் சுற்றி பேச மாட்டார்கள் கர்நாடகத்தை இந்த கண்காணிகள் ஒருவருக்கிடையே ஒருவர் சக்கரத்தைச் சட்டை போடுவார்கள் திமுக கேட்டது என்று அதிமுக சொல்லும் அதிமுகவா கெட்டது என்று திமுக சொல்லும் உண்மையான எதிரிகளை காட்டி கொடுக்க மாட்டார்கள் உண்மையான எதிரிகளை அடையாளம் காட்ட மாட்டார்கள் இப்படியாக தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்களை திசை திருப்பி அவர்கள் உணர்வுகளை மழுங்கடித்த அரசியல் கட்சிகள் திமுகவும் அதிமுகவும்